ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, அனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சைராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனதனும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். நேற்றைய வீடியோ பதிவு பார்த்து எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தீங்க. எல்லாரும் அதுக்கேற்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கு நானே பாதி பதில் சொல்லிட்டு இருந்தேன். இருந்தாலும் அவ்வளோ கரெக்டாக எல்லாருமே வந்து நான் இன்று எந்த தளத்தில் நடந்த அற்புதம் வந்து சொல்ல போகிறேன் அப்படின்றதும் பாதி பேர் எல்லாரும் கெஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் நினைச்சது போலவே பழனி ஆண்டவன் நிகழ்த்திய அற்புதம் தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போறீங்க. அதுவும் இன்றைய பதிவிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்க போகுது. அதோட பயனுள்ள தகவலும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரவங்க எல்லோருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை வந்து மனசார தெரிவிச்சுக்கிறேன். அதனாலதான் முடிஞ்ச வரைக்கும் 10 மணிக்கெல்லாம் வீடியோ பதிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னால் முயற்சிகளை கொடுத்து நான் முடிஞ்ச வரைக்கும் 10 மணிக்கு வீடியோ பதிவு போடுற மாதிரி பார்க்குறேன். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து இதற்காக காத்துட்டு இருக்கேன்னு சொல்றீங்களே, அதற்காக உங்க எல்லோருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி நான் மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிட்டு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். லைக் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நேற்றைய பதிவு பார்க்காதவங்க நிச்சயமாக போய் பாருங்க. ஏன்னா வள்ளியம்மாவுடைய வருகையே வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து வந்தது அங்கே கட்டாயமாக அது வள்ளியம்மா தான் அப்படின்ற மாதிரி எனக்கு மனசுல பட்ட மாதிரி உங்கள பல பேருக்கும் வந்து அது மனசுல பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இதை விட இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, நான் எடிட்டிங்லாம் முடிச்சு தம்ப்நெயிலாம் ரெடி பண்ண உடனே எனக்கு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வருது. வள்ளியம்மாவோட போட்டோ போட்டு எனக்கு ஒரு போஸ்டர் வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆஹா, இன்றைய பதிவு வந்து உண்மையிலே எல்லோருக்கும் பெரிய பாக்கியம் தான், வள்ளியம்மாவோட காட்சியே நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ மனசுக்கு நிறைவா இருந்தது. இதை விட இன்னொரு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நேற்றைய ஷார்ட் வீடியோ பதிவு திருப்புகழ் தினமும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த கடைசி 2 வரியில வந்து முருகப்பெருமானுக்கும் வள்ளியம்மாவுக்கும் நடந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் வந்து அந்த ஷார்ட் வீடியோ பதிவுல வந்திருக்கும் திருப்புகழ்ல. அப்போ திருப்புகழ்ல நேற்றைக்கு வள்ளியம்மா வந்துட்டாங்க, வீடியோ பதிவுல நேற்றைக்கு வள்ளியம்மா வந்துட்டாங்க. அதனால வள்ளியம்மாவோட அருளும் ஆசீர்வாதம் நமக்கு நேற்று நிச்சயமா கிடைச்சது. சரி, வள்ளியம்மாவுக்கு அடுத்தது யாரு? நம்ம தேவயானி அம்மா தான். அதனால இன்றைய பதிவுல நம்ம தேவயானி அம்மாவே நமக்கு வந்து அருளும் ஆசீர்வாதமும் கொடுக்க போறாங்க. அதையெல்லாம் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். யார் மூலியமா நமக்கு இந்த அற்புதம் தெரிய வந்துச்சு அப்படின்னா, சிவன்மலையை சேர்ந்த கோமதி சகோதரி மூலமா தான் நமக்கு தெரிய வந்திருக்கு. சரி, என்ன நடந்தது என்னன்னு பார்ப்போம். சகோதரி வருடந்தோறுமே சித்திரை 1 அப்படின்னா பழனி மலையில் இருக்கிறது இவங்களுடைய குடும்ப வழக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ஏதோ ஒரு சில காரணங்களால 2 வருஷமா தடைப்பட்டுக்கிட்டே போகுது. பழனி மலைக்கு இவங்களால போக முடியல. இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி 3 நாட்கள் தொடர்ந்தது போல லீவு வந்துச்சு இல்லையா? அதனால வந்து இப்போ மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, நம்ம பழனி மலைக்கு போகலாமா என்ற ஒரு எண்ணம் வருது. இவங்க கணவரிடமும் சொல்றாங்க, எங்க நமக்கு இந்த 3 நாள் லீவு மாதிரி வருதே, போயிட்டு வந்துருவோமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவர் வந்து என்ன நினைச்சாருன்னு தெரியல, சரி உடனே போகலாம் அப்படின்னு வந்து அவரும் சொல்லிட்டாரு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இவங்களுக்கும் இவங்களுடைய மாமியாருக்கும் கடந்த 2 நாளுக்கு முன்னாடி சரியான சண்டை. 2 பேரும் பேசிக்கிறது இல்லை, பேச்சுவார்த்தை இல்லை. அது எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒண்ணுதான், நான் ஒன்றும் புதுசா சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு 2 நாள் 3 நாள் அப்படிதான் பேசாமல் இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வழக்கம் போல் பேச ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இப்போ கோவிலுக்கு போகிற நேரம் வந்து சண்டை வந்திருக்கு. இவங்க எப்படி பேசுவாங்க? நல்லபடியாக ஒத்துமையாக பேச செய்ய இருந்தால் தான் கோவிலுக்கு நல்லபடியாக போயிட்டு வர முடியும். இவ்வளோ விஷயமும் மனசுக்குள்ளே வந்து இவங்களுக்கு ஓடிட்டே இருக்குது. அத்தை என்ன சொல்ல போகிறாங்க தெரியலையே, அவங்களும் கோவிலுக்கு வரணுமே, இல்லை நம்மளையும் போக வேண்டாம்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ற மனக்குழப்பம் இவங்களுக்குள்ளே இருக்குது. முருகா நல்லபடியாக போயிட்டு வரணும் ஐயா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இவங்க வந்து அவங்க அத்தைக்கிட்ட பேசணும்னு இவங்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களே வந்து நாளைக்கு கிளம்புறோம் அப்படின்னும் போது வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு தான் கிளம்பணும் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து சொல்ல முடியல, ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா இப்போ வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் வந்து அவங்களோட ஆசீர்வாதத்தோடு நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம் போது இன்னும் சிறப்பு தான் நமக்கு. அதே சமயம் எவ்வளோ சண்டை வந்தாலும் சரிங்க, அவங்க பேசுகிறாங்களா அப்படின்னு பார்க்காதீங்க, நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். உங்கள் மேலே தப்பே இல்லைனாலும் பரவாயில்ல, பெரியவங்க தானே, கொஞ்சம் வணங்கி கொடுத்து போகலாம். அதனால ஒரு தப்புமே கிடையாது. சகோதரிக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களே வந்து அழகாக பேசிட்டாங்க. இப்போ குடும்பத்தோட கிளம்பி இவங்க பழனிக்கு போகிறாங்க. முடிஞ்சவரையும் காலையில் அதிகாலை தரிசனம் பார்க்கறது ரொம்ப சிறப்பானது இல்லையா? அதனால அதுக்கேற்ற மாதிரி இவங்க முன்னாள் இரவே வந்து பழனி மலைக்கு போயாச்சு. அங்கே போனதுமே வந்து முதல்ல வந்து கிரிவலம் சுற்றி வர்றது ரொம்ப சிறப்பானது இல்லையா? அதனால கிரிவலம் சுற்றி வந்தாச்சு. யானை வழி பாதை இருக்கு இல்லையா, அந்த வழியாக போயிடும். ஏன்னா வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களால நடக்க முடியாதுன்றதுனால அந்த வழி பாதையாக போகலான்னு நினச்சா அந்த வழி வந்து லாக் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நேரமாகும் திறக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போது நமக்கு அந்த படிக்கட்டு வழியாக தான் இப்போ மேலே போய் ஆகணும். அப்போ அவங்க அத்தையை கேட்குறாங்க, அவங்களுக்கு நடக்க முடியாது, ரொம்ப சிரமம் தான். அத்தை என்ன பண்ணுறீங்க, நான் வேணா உங்களை பிடிச்சிக்கிறேன், நம்ம பொறுமையாக மேலே ஏறி போயிடுவோம், அப்போ தான் காலையில் தரிசனம் பார்க்க முடியும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து நடக்க முடியாதா இருந்தாலும் சரிம்மா முருகன் விட்ட வழி நம்ம கிளம்புவோம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க படியேற ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் மகளும் உண்டு. மகள் வந்து சஷ்டி கவசத்தை முழுமையாக அப்படியே கண்ணை மூடிட்டு அழகாக குழந்தை பாடக்கூடிய ஒரு குழந்தை. பையனும் நிறைய திருப்புகழெல்லாம் படிப்பார், சஷ்டி கவசமும் படிப்பாங்க. குழந்தைங்க 2 பேரும் அப்படி படை சூழ ஒரு பக்கம் குழந்தை சஷ்டி கவசம் பாடிட்டு வராங்க, ஒரு பக்கம் பையன் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா அப்படின்ற வந்து கோஷம் பண்ணிட்டே வராங்க. இந்த ஒரு தெம்புல தைரியத்திலையும் அவங்களுடைய மாமியார் வந்து ஓரளவுக்கு முட்டி மேலே கை வச்சு பிடிச்சிக்கிட்டே முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு முன்னாடி அவங்க மலை ஏறிட்டாங்களாம். வெறும் 20 நிமிஷத்துல நாங்கள் மலை ஏறிட்டோம் அப்படின்றாங்க. உண்மையிலே அது பெரிய செயல் தான். ஏன்னா முருகன் நினைச்சா நம்மள எல்லாரையும் அழகாக ஏற்றி விடப்பா அப்படின்ற மாதிரி மேலே ஏறிடலாம் அப்படின்லாம். அழகாக இவங்க வந்து கோயிலுக்கிட்ட போயாச்சுங்க. அதாவது ஒரு 5:30 மணிக்கெல்லாம் இவங்க லைனில் போய் நின்னாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5:30 6 மணிக்குள்ளே நம்ம உள்ளே போய் பழனியாண்டிய முருகப்பெருமானை தரிசனம் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த சந்தனம் கிடைக்கும், அதாவது ராக்கால சந்தனம் கிடைக்கும். இவங்களுக்கு அதிகாலை நேரம் பழனியாண்டியோட தரிசனம் வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். முருகா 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 அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் குடும்பத்தோட வரிசையில் போய் நிற்கிறாங்க. பழனியாண்டிய அற்புதமான ஒரு தரிசனம், கண்ணை மூடினாலே அவர் வந்து நிற்கிற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் முடிச்சுட்டு இவங்க அழகாக அப்படி வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் இப்போ அவங்களுக்கு வந்து சந்தனம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரியல.
வெளியே வந்து நின்னதும் யோசிக்கிறாங்க. அதாவது இவங்க கணவர்கிட்ட கேட்குறாங்க, எங்க சந்தனம் எங்கே கிடைக்கும் என்னன்னு தெரியலையே அப்படின்னு வந்து இவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு அம்மா பச்சை நிற புடவை வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிறாங்க. அழகாக நெத்தி நிறைய பட்டையை போட்டுக்கிட்டு அழகாக வந்து அமர்ந்து ஒரு வெத்தலைக்குள்ள சந்தனம் வச்சு இப்படி மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் சகோதரி வந்து, எங்க இந்த சந்தனம் தான், இந்த சந்தனம் தான் இங்கே கொடுப்பாங்க, வெத்தலையில மடிச்சு கொடுப்பாங்களாம், இந்த சந்தனம் தாங்க ராக்கால சந்தனம் அப்படின்னு வந்து இவங்க பேசிக்கிறாங்க. சரி நீ போ அந்த அம்மா கிட்ட கேளு, எங்கே கொடுப்பாங்க என்னன்னு கேளு அப்படின்னு வந்து அவங்க கணவர் சொல்றாரு. இவங்க வேக வேகமாக அங்கே போகிறாங்க. அம்மா இந்த சந்தனம் எங்கம்மா கொடுக்குறாங்க, எங்கம்மா கொடுக்குறாங்கன்னு இவங்க கேட்டதும் அவங்க இப்படி மேலே எட்டு பார்த்து சிரிச்சுட்டு அவங்க உள்ளே கொடுக்குறாங்க, போய் வாங்கிக்கோமா அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதும் எங்கே எங்கே உள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. அங்கே போனதும் ஒரு ஐயர் ஒருத்தர் நிற்கிறார். அங்கே போயிட்டு இந்த மாதிரி வெத்தலையில் மடிச்சு கொடுக்குறாங்களே இந்த சந்தனம் வேணாம் ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் அதுக்கு உரிதான பணம் வந்து இவ்வளோ ஆகணுமான்னு சொல்கிறாங்க. சரி இவங்க அந்த பணம் கொடுத்துட்டு அந்த அழகாக அந்த சந்தனத்தை இவங்க கையில் வாங்கியாச்சுங்க. வாங்கின உடனே கொஞ்ச நேரம் கழித்து அவரை கூப்பிட்டு என்ன சொல்கிறாராம், இங்கே தீர்த்தம் இருக்குது வாமா தெளிச்சிட்டு போ அப்படின்றாரு. அந்த தீர்த்தம் வந்து முருகப்பெருமான் மீது முத்து முத்தா வேர்க்குமா, அந்த வேர்வையை எடுத்து அங்கே தீர்த்தமாக வச்சுருப்பாங்க. அந்த தீர்த்தம் எடுத்து குழந்தைங்க இவங்க கணவன் மனைவி எல்லோருக்குமே வந்து தெளிச்சு விட்டாங்களாம். இது வந்து கேட்காத ஒரு விஷயம், அவரே வந்து செய்ததாகவும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு இவங்களுக்கு, சந்தனமும் கிடைச்சிருச்சு, அந்த அம்மாவுக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்லணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த அம்மாவை காணோம். சரின்னு விட்டாச்சுங்க. சரி என்ன பண்ணுறாங்க, கோவில் இப்படி சுற்றி வரும்போது பஞ்சாமிர்தம் வாங்குற இடம் இருக்குல்ல, பஞ்சாமிர்தம் வாங்குற இடத்துல அந்த அம்மா நிற்கிறாங்க. இவங்க ஓடி போய் அவங்களுக்கு நன்றி சொல்லலாம், ஏன்னா அவங்க சொன்னதன் மூலமாக தான் நமக்கு சந்தனம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஓடி போய், அம்மா ரொம்ப நன்றிம்மா, நீங்கள் சொன்னதன் மூலமாக தான் எங்களுக்கு வந்து சந்தனம் கிடைச்சிது அப்படின்றாங்க. இவங்க ஒன்றும் தெரியாத மாதிரி, என்ன சந்தனமா என்ன சந்தனம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இல்லைம்மா நீங்கள் தானே சொன்னீங்க, இங்கே பாருங்க வெத்தலையில மடிச்சு கொடுத்தாங்களே இந்த சந்தனம் தான், ராக்கால சந்தனம்னு சொல்லுவாங்கல்ல அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னம்மா சொல்கிற நீ, என்கிட்ட ஏதோ அந்த மாதிரி சந்தனம்லாம் இல்லையே, இதோ இங்கே பாரு, இங்க பாரு இந்த சந்தனம் தான் இருக்குது அப்படின்னு நம்ம கட்டி சந்தனம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து இவங்க காமிக்கிறாங்க. அம்மா இல்லைம்மா இந்த மாதிரி வெத்தலையில மடிச்சு கொடுப்பாங்களேன்னு இவங்க சொல்ல, அப்படியா அந்த சந்தனமா எங்கே கிடைக்குது சொல்லுங்க நான் போய் வாங்கிக்கிறேன்னு அவங்க சொல்கிறாங்களாம். இவங்களுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே விடவெடுத்து போயிருக்கு. அம்மா நீங்கள் தானே சொன்னீங்க நான் அங்கே போய் வாங்கினேன்னு. இல்லைம்மா இந்த சந்தனம் எங்கே கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து இவங்க திரும்ப திரும்ப கேட்க, அப்போ இவங்க சகோதரியோட மனசுல அப்போ வந்தது ஒரு வேளை முருகப்பெருமானா இருக்குமோன்னு நினைக்க, பக்கத்துல அவங்க பையன் இருந்தானா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னானா. அப்படியே அது ஒரு நிமிஷம் அப்படியே என்ன சொல்றது, அப்படியே முருகனே நேர்ல வந்த மாதிரி இருந்தது. அப்படி அம்மா நாங்க சொல்றதை கேட்டு அந்த சந்தனம் வாங்குறதுக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அப்போ நான் சகோதரிகிட்ட கேட்டேன், அங்கே வந்தது சாட்சாத் முருகப்பெருமானாதான் இருக்கும் அப்படின்னு சகோதரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் உண்மையிலே. ஆனால் நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு வந்தது யாரா இருக்கும் அப்படின்னா அது தேவானி அம்மாவா இருக்குமோ அப்படின்னு என் மனசுக்குள்ள பட்டுச்சு அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டப்போ, நல்ல செக்க செவேல் இருந்தாங்க, நெத்தியில பட்டை போட்டு பச்சை நிற புடவை, அதுவும் ஒல்லியா இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்களா. அப்போ என் மனசுல அப்படியே தேவானி அம்மாவே வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், முருகரா இருந்தானே தேவானி அம்மாவா இருந்தானே, அவங்களா வந்து தான் உங்களுக்கு வந்து இந்த ராக்கால சந்தனம் எங்கே கிடைக்கும்ன்றதை வந்து நமக்கு வழியை உங்களுக்கு காமிச்சிருக்காங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன். உண்மையிலே அதானங்க உண்மை. எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் இல்லை இதெல்லாம். இப்போ உண்மையாக இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கு. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? அழகாக பழனிமலைக்கு போகிறாங்க, நல்ல தரிசனம், குடும்பத்தோடு அவங்க தரிசனம் பண்ணிட்டு ராக்கால சந்தனமும் வாங்கிட்டு நல்லபடியாக இவங்க படி இறங்கி கீழே வந்தாச்சுங்க. கீழே வந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் ஒருத்தர் வராரு. வந்து இந்த மாதிரி சாமி ஃபோட்டோலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அம்மா வாங்கிக்கோமா அப்படின்னு வந்து இவர் சொல்கிறாரு. அவங்க கணவர் வந்துட்டு இந்த நேரம் சில்லறெல்லாம் எதுவும் இல்லை, 500 ரூபாய் நோட்டாக இருக்குது, இப்போதைக்கு எதுவும் வேண்டாவா, வீட்டில் இருக்கிற சாமி படமே போதாதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி நடந்து போயிட்டாரு. சகோதரி அவங்களுடைய மாமியார் தான் பக்கத்தில் இருக்காங்க. இவங்களுக்கு மனசே கேட்கல. அந்த பெரியவரை பார்த்தா இவங்களுக்கு மனசுக்கு ஏதோ மாதிரி இருக்கு. ஒரே ஒரு ஃபோட்டோ வாங்கிக்குமா, என்னோட டிஃபன் செலவுக்காவது ஆகுமா அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. சகோதரிக்கு மனசே கேட்கல, என்னடா இதுன்னு. ஆனால் அவங்க கையில பணம் எதுவும் இல்லை. கண்டிப்பாக பெண்கள் அவங்க கையில் கொஞ்சம் பணம் வச்சிருக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த நேரம் பார்த்து ஒரு 10 ரூபாயாவது கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க கிட்ட இல்லை. அதே சமயம் அவங்களுடைய மாமியார்கிட்ட கேட்குறாங்க, அவங்ககிட்டயும் பர்ஸ் அந்த மாதிரி இல்லாதனால பணம் எதுவுமே இல்லை. இவங்களுக்கு மனசே சரியில்லை, என்னடா இது, அவருக்கு வந்து டிஃபனுக்காக கொடுமா அப்படின்னு கேட்குறாரு, அதுக்கும் கொடுக்க முடியலையேன்னு மனசு ரொம்ப வருத்தமாக போகுது. அவங்க கணவர் வேகமாக முன்னாடி வர போயிட்டாங்க. மனசுக்கு என்ன பட்டுச்சு அப்படின்னா, அவங்க மனசுக்கு வந்து அங்கே வந்து நின்ன பெரியவரை பார்த்தா இவங்களுக்கு பாபாவை பார்க்குற மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா இவங்க தினமும் வந்து ஓம் சரவணபவ முருகா போற்றி இதோட சேர்த்து ஓம் சாய்ராம் சாயப்பா அப்படின்னு முடிக்கிற மாதிரி தான் அவங்க எழுதுவாங்களாம். அப்போ அந்த இடத்துல எனக்கு வந்து பாபாவே நின்ன மாதிரி இருந்தது. ஆனால் என் கையில் ஒன்றுமே இல்லை, எனக்கு வந்து அவர் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைன்னு மனசு அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கு. என்கிட்ட சொல்லும் போது அவங்க ரொம்பவே கண் கலங்கிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படி ஒரு சூழ்நிலையில நான் வந்து மாட்டிக்கிட்டேனே. நல்ல தரிசனம் காலையில் அவ்வளோ நிறைவான ஒரு தரிசனம் எனக்கு கிடைச்சிது. சந்தோஷத்தோடு நான் இறங்கி வந்தேன். ஆனால் இப்படி என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி சகோதரி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரி சூழல் பல பேருக்கு வந்து நமக்கு வந்து நடந்திருக்க நிறையவே வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா செய்யணும்னு மனசு இருக்கும், ஆனால் செய்ய முடியாத சூழ்நிலையில நம்ம கையில் எதுவுமே இல்லாமல் கூட நிற்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒரு சூழ்நிலை தான் சகோதரியும் மாட்டிக்கிட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக அங்கே வந்தது பாபாவே தான். நீங்கள் பாபாவை நினச்சி தினமும் ஓம் சாய்ராம் எழுதுறீங்க, சாயப்பா துணைன்னு எழுதுறீங்க அப்படின்னும் போது அவருடைய அன்பும் ஆசீர்வாதம் நமக்கு எப்போதுமே உண்டு. அவர் தான் உங்ககிட்ட வந்திருக்காரு. ஆனால் நீங்கள் அப்போ செய்ய முடியாத சூழ்நிலையில இருந்திருக்கீங்க. நீங்கள் வருகின்ற வியாழக்கிழமை அன்னைக்கு பாபாவுக்கு நல்லா சமைச்சு ஒரு வேளை சாப்பாடு அவருக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. முடிஞ்ச அக்கம் பக்கம் யாராவது அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை காக்கா குருவிக்கு அந்த மாதிரி 2 பிஸ்கெட் வச்சாலும் சரிங்க, நிச்சயமா பாபா வந்து எடுத்துப்பாரு, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சகோதரிக்கு சொன்னேன். இது தவிர இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இவங்க சந்தனம் வாங்கிட்டு வந்தாங்களே, அப்போ அந்த சந்தனத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லோருமே வெறும் வயிற்றுலேயே வந்து குளிச்சு முடிச்சுட்டு வந்து அழகாக கொஞ்சம் கொஞ்சம்னு எடுத்து வீட்டில் இருக்க எல்லோருமே எடுத்துக்கிட்டாங்களா. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததா. என்னோட மாமியாருக்கும் கால்வலி, ரொம்ப நாள் கால்வலி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அருமருந்து இல்லையா அந்த ராக்கால சந்தனம் என்பது. அதனால வீட்டில் இருக்க எல்லாரும் எடுத்துக்கிட்டு அதுலேயுமே கொஞ்சம் இருந்துச்சான். அப்போ இவங்க சகோதரி என்ன பண்ணுறாங்க, இந்த சந்தனத்தை 3 பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து பாத வலியில ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஒரு சகோதரிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாத வலியோடு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு இந்த சந்தனம் எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் மறுநாள் பார்த்தா சிவன் மலையில ஒரு போர்டு ஒன்று வச்சிருக்காங்களாம். என்னன்னா பாதை அறுவை சிகிச்சை செய்யப்படும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு போர்டு போட்டிருக்காங்க. இன்னும் தெளிவான விளக்கம்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடம் போகணும், விசாரிக்கணும், எவ்வளவோ இருக்கு. ஆனா இந்த மருந்து எடுத்த மறுநாளே இவங்களுக்கு இப்படி ஒரு போர்டு சிவன்மலையோட அந்த வாசல்லையே வந்து இவங்களுக்கு கண்ணில் தென்பட்டிருக்கு. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நாட்கள் வந்து இந்த பாத வலிக்கு ஒரு நிவாரணம் கிடைக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன், இந்த சந்தனம் சாப்பிட்ட உடனே வந்து அதுக்கு ஒரு நிவாரணம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சகோதரி சொன்னாங்க. நிச்சயமா உண்டு. நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில நம்மளுடைய கஷ்டத்துக்கு நிவாரணமா இந்த ராக்கால சந்தனமானது நமக்கு உதவியா இருக்கு. முருகப்பெருமானோட அருளும் வந்து நிறைஞ்சு இருக்கு அந்த சந்தனத்துல அப்படின்னு வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பதிவிலுமே வந்து அவ்வளவு தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. பழனிமலை முருகப்பெருமான் கோமதி சகோதரியோட குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. அதன் மூலியமா அவங்களுக்கு கிடைச்ச சந்தனத்தை இன்னும் ஒரு 3 பேருக்கு கொடுத்துருக்காங்களே, அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? உண்மையில பெரிய விஷயங்க அந்த மாதிரிலாம். அதுதான் நமக்கு கிடைக்கிறது, மற்றவங்களுக்கு நிச்சயமா அது கொடுத்து பகிர்ந்துக்கும் போது அதனுடைய பலனும் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல இன்னும் ஒரு தகவலும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ நாம வந்து கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம், நம்மளால போக முடியாம ஒரு சூழ்நிலை ஆகுது. ஆனா அந்த மனசு முழுக்க முருகப்பெருமானையே சுத்தி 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 வட்டம் அடிச்சுட்டே இருக்கும். அதாவது இப்போ ஆடிக்கிருத்திகை போச்சு இல்லையா, அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் பால் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலை. அர்ஜென்ட்டாக ஒரு வேலை வந்துருச்சு, வேலையிலேருந்து கம்பெனிலேருந்து கூப்பிட்டதுனால இவங்க வேலைக்கு அங்கே போயே ஆகணும், இங்கே கோவிலுக்கு போகிறதுக்கு நேரமே இல்லை, சுத்தமாக நேரம் இல்லை. அங்கேயும் வந்து நம்ம லீவு சொல்ல முடியாதுன்னா ரொம்ப நாள் லீவ் எடுத்து இப்போ தான் வேலைக்கு போகிறாங்கிறதுனால அங்கேயும் அவங்களால லீவ் சொல்ல முடியல. இது ரொம்ப ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. ஆடி கிருத்திகையாச்சு, இன்னைக்கு ஒரு பால் கூட நம்மளால வாங்கி தர முடியலையேன்னு மனசு ரொம்ப வருத்தம் இவங்களுக்கு. இவங்க வேலைக்கு போயாச்சுங்க. வேலைக்கு போனது வேலை ஓடவே இல்லை, மனசு வருத்தமாக இருக்குது, மூஞ்சி ஒரு மாதிரி வாட்டமாக ஆயிடுச்சு. அவங்களுடைய கணவர் வர்றாரு. அவங்க கணவர் வந்து கூட்டிகிட்டு போக வரும்போது வா டீ வாங்கி தரேன், ஏன் முகம் உம்மன் இருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க ஒரு டீ கடையில். அப்போ அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து என்னவோ மாதிரி இவங்க நின்றுட்டு இருக்காங்க. அவர் அவங்க கணவர் வந்து டீ வாங்க போயாச்சு. அப்போ ஒரு பெரியவர் வர்றார். பெரியவர் வந்து என்னம்மா ஒரு மாதிரி சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க ஐயா, ஒன்றும் இல்லை ஐயா. இல்லை, உன்னை பார்த்தா தீவிர முருக பக்தர் மாதிரி இருக்கிற நீ அப்படின்னு வந்து அவர் சொன்னாராம். எப்படி ஐயா சொல்கிறீங்க, எப்படி எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அதான் உன் நெத்தி நிறைய பட்டை இருக்கே அதை வச்சு தான் சொல்கிறேன் அப்படின்னாராம்.
இவங்க சிரிச்சுட்டு அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுட்டே இருந்தாங்களாம், அவ்வளோ நேரம் மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருந்தாங்களாம். நீ தான் தீவிர முருக பக்தியாச்சு அப்படின்னு சொன்னதும் இவங்க மனசுக்குள்ளே இவங்களையும் தாண்டி ஒரு சிரிப்பு வந்துருச்சான். சிரிச்சுட்டு, என்னங்க ஐயா நீங்கள் இந்த பக்கம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம் ஐயா அப்படின்லாம் இவங்க கேட்டு விசாரிச்சிருக்காங்க. இல்லைம்மா, நானும் தான் பிள்ளைங்களை பெற்றேன், யாரையும் என்ன சரியாக பார்த்துக்கல கொல்லலை, அதான் இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு கஷ்டமாக ஒரு சொல்லியிருக்காரு. அப்போ இவங்களுக்கு வந்து மனசு கேட்கல. என்னங்க ஐயா என்ன சாப்பிட்றீங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா, டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா, நான் உங்களுக்கு வாங்கி தரட்டுமான்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த ஐயா சொல்லியிருக்காரு, எனக்கு ஒரு டம்ளர் பால் மட்டும் வாங்கி கொடுமா போதும் அப்படின்னாராம். இவங்களுக்கு வந்து சரின்னு பால் பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்களாம். அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரா, சரிங்க ஐயா போயிட்டு வரேன் இவங்க கிளம்பி வந்துட்டாங்க. வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் யோசிக்கிறாங்களாம். அங்கே நடந்த நிகழ்வெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. என்னன்னா, அவர் நாம டீ வாங்கி தரோன்னு, ஆனால் எனக்கு ஒரு டம்ளர் பால் மட்டும் போதும்னு அவர் சொன்னார்ல, நாம தான் இன்னைக்கு முருகருக்கு பால் வாங்கி கொடுக்குறோம், அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் நம்ம அதை கொடுக்க முடியலல்ல. அந்த வருத்தத்தை போக்கக்கூடிய வகையில் யார் ரூபத்திலேயாவது வந்து முருகப்பெருமான் நாம கொடுக்குறோம்னு நினச்சதை அதை அவர் அழகாக வாங்கிட்டார் பாருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை இது. அது அப்புறம் தான் அவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க அவர் ஒரு டம்ளர் பால் கொடுமா போதும்னு சொல்லும்போது கூட இவங்க மனசுக்கு படலை, அதுக்கப்புறமா உணர்றோம் பாருங்க. அதுதான் இங்கே பெரிய விஷயமாவே தோணுது. ஏன்னா அந்த நேரத்துக்கு நம்ம மனசுக்கு பட்டாதான் ஒருவேளை வந்தது முருகனா இருக்குமோ அப்படின்னு சடானு காரில் விழுந்துருமே, நமக்கு தான் அந்த எண்ணெல்லாம் வர மாட்டேங்குது அந்த நேரத்துக்கு. இவங்க சகோதரி அப்புறமா யோசிச்சு பார்க்குறாங்க, ஒரு வேளை முருகர் ரூபத்திலே வந்து நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய அந்த பாலை வந்து வாங்கிட்டார் போல அப்படின்னு வந்து சந்தோஷப்பட்டிருந்தாங்க அப்படின்னு வந்து சகோதரி என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. உண்மையாக அதுதான் உண்மை சகோதரி. அது மட்டும் கிடையாது, நாம் ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம்னு வைங்களேன், அதுக்கு உண்டான பணம் செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பண செலவையும் கரெக்டாக நம்ம கிட்ட இருந்து வசூல் பண்ணிடுவார். இது யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறோமா, கடவுளுக்கு செய்யணும்னு நினைப்போம், ஆனால் அந்த செய்ய முடியாத சூழ்நிலையாக போயிடும். ஆனால் அதே பணம் கரெக்டாக இன்னொரு இடத்துல அது செலவாகும். யாரெல்லாம் நோட் பண்ணியிருக்கிறீங்க? அதாவது கரெக்டாக நம்மிடம் இருந்து என்ன வாங்கணும்னு நினைக்கிறாரோ அதை அவர் வசூல் பண்ணிடுவார். அப்படி ஒரு நிகழ்வாக தான் இது எனக்கு பட்டுச்சு. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைய பதிவு உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற நிறைய அற்புதமான பதிவுகள் நம்ம எல்லாம் சாய் சேய் சேனல் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கும் இது போன்ற அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படின்னா என்னிடம் நீங்கள் பகிர்ந்துக்கலாம். சரி, நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றி வேல், வேல்வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.